Indian Army Agniveer 2025. Indian Army ஆனது புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதில் Agniveer General Duty, Agniveer Technical, Agniveer Clerk Store Keeper Technical, Agniveer Tradesman 8th மற்றும் 10th pass உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. தேர்வு செயல்முறைகளின் மூலம் தேர்வு செய்யப்படுவர். இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழு விவரங்களை கீழே காணலாம். விருப்பமுள்ளோர் காலாவதி தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். கல்வித் தகுதி: 8ஆம், 10ஆம், 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு விண்ணப்பிக்க அனுமதி உள்ளது. அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிலையங்களில் படித்திருக்க வேண்டும். வயது வரம்பு: குறைந்தபட்ச வயது 17உடன் 1ன் கீழ் 2 வயது. அதிகபட்ச வயது 21 வயது. வயது தளர்வு விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். ஊதிய விவரம்: ரூபாய் 30,000 முதல் 40,000 ரூபாய் வரை மாத ஊதியம் வழங்கப்படும். தேர்வு செயல்முறை: தகுதியான விண்ணப்பதாரர்கள் கீழ்க்கண்ட தேர்வுகள் மூலம் தேர்வு செய்யப்படுவர். Written test, physical fitness test, physical measurement test, medical examination. விண்ணப்பிக்கும் முறை: அதிகாரப்பூர்வ தளத்தில் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். ஏப்ரல் 10, 2025க்கு பின் பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். மேலும் தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்க்கவும். இந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துங்கள். விண்ணப்பிக்கவும், உங்கள் கனவை நிஜமாக்குங்கள். மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பான அனைத்து புதிய அறிவிப்புகளையும் உடனுக்குடன் பெற எங்கள் தளத்துடன் இணைந்திருங்கள்.